ஓம் சாந்தி. நாம் நஷ்டமோகாவாக இருக்கின்ற ஆத்மா. நாம் உலகத்தை வென்ற, பூமியை வென்ற ஆத்மா. நாம் எதிர்மறையை நேர்மறையாக மாற்றிவிடுகின்ற ஆத்மா. நாம் ஞானத்தின் விஷயங்களை நினைவில் வைப்பதால் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. நாம் இப்பொழுது சொர்க்கத்தின் வாசலில் நிற்கின்றோம். தந்தை நமக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியை காட்டுகின்றார். மனம், சொல், கர்மத்தின் மூலம் யாருக்காவது துக்கம் கொடுத்தோமா என்பதில் கவனம் வைக்கின்றோம். நமது சுபாவத்தை மிகவும் நன்றாகவும் இனிமையாகவும் வைத்துக் கொள்கின்றோம். தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். சாந்திதாமத்திற்கான வழியை காட்டுகின்றார். இரவு பகலாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். நாம் இங்கே அமர்ந்து கொண்டே நினைவு யாத்திரையில் இருக்கின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நம்மை சதா சுகமாக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். சிவத்தந்தை நமக்கு கற்பிக்கின்றார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆகையால் மீண்டும் நாம் சொர்க்கத்திற்கு சென்று ராஜ்யம் செய்வோம். நம்முடைய புத்தியில் படைப்பவர் மற்றும் படைப்பின் மூன்று கால ஞானமும் இருக்கிறது.
இப்போது நாம் சொர்க்கத்தின் வாசலில் அமர்ந்திருக்கின்றோம். ஞானத்தின் விஷயங்களை நாம் நினைவில் வைத்து மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். நமது புத்தியின் தொடர்பு பரமபிதா பரமாத்மாவிடம் இருக்கின்றது. தந்தை நம்மை அப்படிப்பட்ட தேவதையாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். நாம் ஆன்மீக ஆசிரியர்களாகவும் நம்முடைய வேலை படிக்க வைப்பது மற்றும் கூடவே நன்னடத்தைகளையும் கற்றுத்தருவதாகும். நாம் நன்கு படித்து எழுதி வரும் பொழுது உயர்ந்த பதவியை அடைகின்றோம். ஞானத்தின் மூலம் சொர்க்கம் ஏற்படுகின்றது. தந்தையை நினைவு செய்வதில்தான் மாயை தொல்லை கொடுக்கின்றது. நாம் நமது நடத்தைகளை திருத்திக் கொள்கின்றோம். தந்தை நம்மை முயற்சி செய்ய வைக்கின்றார். நாம் மனதுக்குள் சத்தியமாக இருக்கின்றோம். தாய்மார்களாகிய நாமும் பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவையில் ஈடுபடுகின்றோம். நமக்கு 21 பிறவிகளுக்கு ராஜ்யத்தை அடைவதற்காக மிகுந்த உழைப்பு செய்கின்றோம். அதிர்ஷ்டசாலி குழந்தைகளாகிய நாம் சரீர உணர்வை மறந்து நம்மை அசரீரி என புரிந்து தந்தையை நினைவு செய்ய முயற்சி செய்கின்றோம்.
நாம் சரீர உணர்வை விட்டுவிடுகின்றோம். நாம் அசரீரி ஆத்மாக்கள் இப்பொழுது வீடு திரும்ப வேண்டும். நாம் அசரீரியாக வந்தோம், மீண்டும் அசரீரியாக செல்ல வேண்டும். ஆத்மாவாகிய நாம் இங்கு சரீரத்தில் வந்து நம்முடைய பாகத்தை நடிக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய பக்தி முடிவடைகின்றது. நம்முடைய புத்தியில் மூன்று கால ஞானமும் இருக்கின்றது. பாரதத்தில்தான் தந்தை வருகின்றார். பாரதமே பவித்தமாகவும் பாவனமாகவும் ஆகின்றது. பாரதவாசிகளாகிய நாம் தான் 84 பிறவிகள் எடுக்கின்றோம். நம்மை அழைத்து செல்வதற்காக உண்மையான அன்பான நாயகன் வந்திருக்கின்றார். நமக்கு லட்சியம், குறிக்கோள் எதிரில் இருக்கின்றது. எல்லாமே என்னுடையது என்ற தன்மைதான் ராயலான மாயாவின் ரூபமாகும். ஆகவே பலவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராகி ஒரு தந்தையின் தொடர்பில் வருவதால் நாம் மாயாஜீத் ஆகிவிடுகின்றோம். மாயாஜீத் ஆவதுதான் இயற்கையை வென்றவராவது. மேலும் உலகத்தை வென்றவராக மற்றும் பூமியை வென்றவராக ஆகின்றோம். ஒரு நொடியில் அசிரீரி ஆகுக என்ற கட்டளையை எளிதாகவும் இயல்பாகவும் செயலில் நாம் ஈடுபடுத்துகின்றோம்.
நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அசரீரி ஆவதற்கான பயிற்சியை நாம் செய்கின்றோம். சரீரத்தின் உணர்வை முற்றிலும் நீக்குகின்றோம். யாருடைய பெயர் தோற்றமும் நினைவில் வராதபடி உழைக்கின்றோம். நம்முடைய நடத்தையை பற்றிய அட்டவணையை வைக்கின்றோம். உள்ளத்தின் சத்தியத்தன்மை மூலம் நஷ்ட மோகவாகி பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவையில் நாம் ஈடுபடுகின்றோம். மாயாவின் ராயல் ரூபத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு உலகை வென்ற, பூமியை வென்ற ஆத்மா நாம். எதிர்மறையானவற்றை நேர்மறையாக மாற்றிவிடும் உலகத்தை மாற்றம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.